Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். சரி, இப்போ நம்ம எஸ்எஸ்சி ஜிடிக்கு, நம்ம இலக்கு எஸ்எஸ்சி ஜிடிக்கு நம்ம நிறைய வீடியோஸ் மேக்ஸில் போட்டுட்டே இருக்கோம். ஸோ உங்களோட வேண்டுகோள் கருதி மேக்ஸ் வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி பாருங்கள், இன்றைக்கி நம்ம விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதாவது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி விகிதம் அண்ட் விகிதாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் மட்டும் என்னன்றதை பார்த்துடலாம். சரிங்களா? ஃபார்முலாஸ் என்ன அப்படின்னா A is to B, W is to C is to A, இந்த sorry C is to D. இது வந்து ஏயும் பியும் ஒரு ரேஷியோவில் இருக்குது, சியும் டியும் ஒரு ரேஷியோவில் இருக்குது. சரி, அப்போ இது வந்து விகிதத்தில் இருக்குது, ஏயும் பியும் ஒரு விகிதத்தில் இருக்குது, சியும் டியும் ஒரு விகிதத்தில் இருக்குது. இது ரெண்டுமே என்னவா இருக்குது? இந்த மாதிரி டபுள் is to போட்டோம் அப்படின்னா என்னது, விகித சமத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, அதான் ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் சொல்கிறோம். அப்போ ஏயும் பியும் ஒரு விகிதம், சியும் டியும் ஒரு விகிதத்தில் இருக்குது. இந்த ரெண்டு விகிதமுமே ஒரு விகித சமம் அல்லது விகிதாச்சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். ஸோ இதில் ஒரு ஃபார்முலா என்னன்னா மீன் ப்ரொபோர்ஷன் சொல்லுவோம். அதாவது என்னது, இடைப்பட்ட விகிதம். மீன் ப்ரொபோர்ஷன் வந்து என்னதுன்னா அது ஃபார்முலா ரூட் ஆஃப் ஏபி. சரி, ரெண்டாவது என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா மூன்றாவது விகிதம் என்னன்னு கேட்குறோம். மூன்றாவது விகிதத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A is to B, W is to B is to C. இப்போ பாருங்கள், ஏ ஒரு விகிதம், பி ஒரு விகிதம், சி ஒரு விகிதம். அப்போ மூணு நம்பர் இருக்கும். அப்போ இந்த மாதிரி மூன்றாவது விகிதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவது விகிதம் C that is equal to B square by A. சரிங்களா? அடுத்து பார்க்குறோம் நான்காவது விகிதம் டி. நான்காவது விகிதத்தில் இந்த இதை எடுத்துக்கோங்க, இந்த விகிதத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நான்காவது விகிதம் டி அப்படின்னா என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டே லாஸ்ட்டையும் பெருக்கிறோம், மிடில் இருக்கக்கூடிய ரெண்டையும் பெருக்கிறோம். சரியா? அப்போ என்ன ஆகுது, ஏடி is equal பெருக்கும்போது என்ன, A D that is equal to பிசின்னு வருதா? ஸோ டியை மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிசி பை ஏ. ஸோ இதுதான் நமக்கு விகிதம் அண்ட் விகிதாச்சாரத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஃபார்முலா. சரியா? அப்போது மூன்று வீதம் இருக்குது அப்படின்னா மூன்றாவது வீதம் கேட்டாங்கன்னா பி ஸ்கொயர் பை ஏன்னு போடுறோம். நான்காவது வீதம்னா இந்த விகிதாச்சாரத்தில் எடுத்துட்டோம்னா D is equal to B C by A. சரி, இடைப்பட்ட வீதம் அல்லது மீன் ப்ரொபோர்ஷன் அப்படின்னா ரூட் ஆஃப் ஏபி. இது மட்டும் ஃபார்முலா பார்த்துக்கங்க. இப்போ பாருங்க, ஏ is to B அப்படின்னா என்னது? நம்ம ஏ is to B எப்படி எழுதலாம்? ஏ is to பியை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? வீதம்னா ஏ பை பி. அப்போ ஏ பியும் ஒரு விகிதத்தில் இருக்குது. என்ன விகிதத்தில் இருக்குது? நாலு is to ஒன்று, நாலு பை ஒன்றுன்னு எழுதலாம். சரி, அப்போ ஏயோட வேல்யூ நாலு, பியோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏயோட வேல்யூ நாலு, பியோட வேல்யூ ஒன்று எடுத்துக்கலாம். சப்போஸ் இன்னொன்று எப்படி கொடுப்பாங்கன்னா ஏ பை நாலு that is equal to B by ஒன்று அப்படின்னு கூட கொடுக்கலாம். ஸோ ஏக்கு கீழே என்ன வேல்யூ இருக்கோ அது ஏயோட வேல்யூ எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அது மாதிரி வேல்யூ எடுத்துக்கலாம். சரியா? இப்போ நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், ரூட் ஆஃப் ஏபி. அப்போ ஏக்கு வேல்யூ நாலுன்னு போட்டோம், ரூட் ஆஃப் ஏ வந்து நாலு பை பி ஒன்று ப்ளஸ் ரூட் ஆஃப் பி வந்து ஒன்று, ஒன்று பை நாலு. இதானே அந்த ஃபார்முலாவில் அப்படியே கொடுத்துருக்கிறத சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இயற்கணித இதில் ஏ is to B கொடுத்து கேட்கலாம். சரியா? சில இதில் ஃபார்முலாஸ் கூட கேட்கலாம். ஸோ ஓவராலாக ஒரு இதை பார்க்கலாம். அப்போது நாலு பை ஒன்றுனா நாலு, நாலு அப்படின்றது என்ன ஆகும்? ரூட் ஆஃப் நாலு வந்து ரெண்டுன்னு வரும். ப்ளஸ் இது வந்து என்னது? ஒன்று பை ரெண்டுன்னு வந்துடும். சரியா? ரூட் ஆஃப் ஒன் வந்து ஒன்று, ரூட் ஆஃப் ஒன் பை ஃபோர்னா ஒன் பை டூன்னு வெளில வந்துடும். சரியா? இது ஒரு பின்ன கூட்டல் இருக்கா? ரெண்டு நாலு நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு பை ரெண்டுன்னு இருக்கான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா என்னது? ரெண்டு ஒன்று பை ரெண்டுன்னு வரும். சரியா? அஞ்சு பை ரெண்டுன்னு இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா ரெண்டு ஒன்று பை ரெண்டு வரும். இதுதான் நமக்கு ஆன்சர். சரி, எங்கே இருக்குது பாருங்கள், அஞ்சு பை ரெண்டு இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு ஆன்சர். ஸோ ரூட் ஆஃப் வீதம் அண்ட் விகிதாச்சாரம் ரொம்ப சிம்பிளான டாபிக். இதுலேருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். சரிங்களா? அப்போ வீதம் அண்ட் விகிதாச்சாரத்தை நம்ம நல்லாவே பார்த்துக்கலாம். ஒரு கொஸ்டினும் ஒவ்வொரு கொஸ்டினுமே நமக்கு நமக்கான வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ மேக்ஸில் என்னென்ன டாபிக் அப்படின்றத பார்க்குறோம். ஒன் சிங்கிள் கொஸ்டின் வரக்கூடிய டாபிக்ல நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களை என்ன பார்க்கணும், ரெண்டு கொஸ்டின், நாலுலேருந்து அஞ்சு, அஞ்சுலேருந்து ஆறு கொஸ்டினாக கேட்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ சிங்கிள் கொஸ்டின், அதாவது ஒவ்வொரு கேள்வி கேட்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்த்துட்டே இருக்கோம். சரிங்களா? சரி, ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போடலாம். பாருங்க, ஏயும் பியும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தை, சரியா, மூணு இஸ்டு ரெண்டு என்ற விதத்தில் பிரித்து கொண்டனர். இருபத்தி ஐந்தாயிரத்தை மூணு இஸ்டு ரெண்டு என்ற விதத்தில் பிரித்து கொண்டனர். ஒவ்வொருவரும் தன் பங்கில் ரூபாய் ஐயாயிரம் முதலீடு செய்கின்றனர். தற்போது ஆ சரி, அப்போ முதல்ல இருபத்தஞ்சாயிரத்தை மூணு இஸ்டு ரெண்டுன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. பிரித்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் தன்னோட பங்கில் ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவாக முதலீடு பண்ணுறாங்க. முதலீடு பண்ணதுக்கப்புறம் நமக்கு என்ன, பிக்கு ஏக்குள்ள பங்கின் வீதம் பாருங்க. இப்போ பாருங்க, ஏக்கும் பிக்கும் கேட்கல. ஸோ பிக்கும் ஏக்கும் இல்லை. ஸோ இந்த ஆர்டரில் தான் நம்ம பார்க்கணும். சரி பாருங்க, இப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தை மொத்தம் எத்தனை பங்கு? மூணு ரெண்டும் அஞ்சு பங்கு. ஸோ அஞ்சு பங்கு தான் எவ்வளவு? இருபத்தி அஞ்சாயிரம். சரி, அஞ்சு பங்கு தான் நமக்கு எவ்வளோ தெரியுது? இருபத்தி அஞ்சாயிரம். சரி, அப்போ ஒரு பங்கு எவ்வளவு? அடிங்க, ஒரு அஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. ஸோ ஒரு பங்கு வந்து ஐயாயிரம். அப்போ மூணு பங்குனா பதினஞ்சாயிரம் வரும். அடுத்து ரெண்டு பங்கு அப்படின்னா பத்தாயிரம் வரும். சரியா? இது பங்கு. ரைட், இப்போது ஐயாயிரம் ஐயாயிரம் முதலீடு பண்ணுறாங்க. சரி, இப்போ இவர் ஒரு ஐயாயிரம் முதலீடு பண்ணுறாரு எக்ஸ்ட்ராவா, இவர் ஒரு ஐயாயிரம் முதலீடு பண்ணுறாரு. என்னவாகுது? இது பதினஞ்சாயிரம் ஆகுது, இவர் இருபதாயிரம் ஆகுது. சரி, இப்படியே போட்டிங்கன்னா நாலு இஷ்டு மூணுன்னு வரும். ஆனால் கேட்குறது பி is to A. B என்ன ரெண்டு பங்கா? ரெண்டு பங்குன்றது எவ்வளவு? பதினஞ்சாயிரமா? சரி, ரெண்டு பங்கு உள்ளது பதினஞ்சாயிரமா போட்டுக்கிட்டேன். அடுத்து மூணு பங்கு உள்ளது ஐயாயிரம் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம். அப்போ எல்லாத்தையும் அடிச்சிட்டேன் அப்படின்னா சரி, மூணு ஜீரோ அடிச்சிட்டேன், நாலஞ்சு இருபது, மூணு அஞ்சு இருபத்தி அஞ்சு. ஸோ அப்போது பிக்கும் ஏக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன வருது? மூன்று is to நான்கு. ஸோ அந்த ஆர்டர் என்ன ஆர்டரோ அந்த ஆர்டர் தான் நம்ம போடணும். ஸோ இது புரியுதா? இருபத்தஞ்சாயிரம் ரூபா மொத்த பங்கு, மொத்த பங்கு. அப்போ ரெண்டு பேரோட பங்கு பாருங்க, மூணு is to ரெண்டா. அப்போ மூ மொத்த பங்கு எவ்வளவு? அஞ்சு பங்கு இருபத்தஞ்சாயிரம். அதில் ஒரு பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா வருது. சரி, அப்போ மூணு பங்கு மூணு அஞ்சு பதினஞ்சு பதினஞ்சாயிரம், ரெண்டு பங்கு பத்தாயிரம்னு போட்டேன். இதுக்கப்புறம் அவங்க ஐயாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறாங்க. ஸோ முதலீடு பண்ணுறதுக்கப்புறம் இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் கண்டுபிடிச்சு வச்சுருக்கேன். சரி, இப்போ பிக்கும் ஏக்கும் உள்ள வீதம்னா பி வந்து ரெண்டு பங்கு தானே, ரெண்டு பங்கு எவ்வளோ ஆகுது? பதினஞ்சாயிரம்.
ஏ வந்து எத்தனை? மூணு பங்குன்றப்போ இருபதாயிரம். இப்போ அடிச்சோம்னா மூணு இஷ்டு நாலு. அப்போ ஏ வந்து நாலு. இப்போ ஏ இஷ்டு பின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நாலு இஷ்டு மூன்றாக மாறும். ஸோ இந்த ஆர்டர் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். ரைட், அடுத்து பாருங்க, ஏபிசி ஆகிய மூவர்களின் மாத சம்பள வீதம். மூவரின் மாத சம்பள வீதம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு இஷ்டு மூணு இஷ்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, சியின் மாத சம்பளம் ஏஐ காட்டிலும் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு அதிகம். என்ன சொல்றாங்க? சியோட சம்பளம் வந்து ஏஐ காட்டிலும் ஆயிரத்தி இரநூறு அதிகம் எனில் பியின் ஆண்டு சம்பளம், மாத சம்பளம் கேட்கல. இங்கே மாத சம்பள வீதம் தான் கொடுத்துருக்காங்க, இங்கே ஆண்டு சம்பளம் கேட்குறாங்க. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நம்ம கரெக்டாக நோட் பண்ணணும். ஸோ மாத சம்பள வீதத்தை தான் கண்டுபிடிக்க போகிறோம், ஆண்டுனா பன்னெண்டால பெருக்கணும். சரியா? இந்த பாயிண்டெல்லாம் நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? மூவர்களின் மாத சம்பள வீதம்னா ரெண்டு இஷ்டு மூணு இஷ்டு அஞ்சு. ஓகே, எவ்வளோ வருது? ரைட், இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்கும். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, சியின் மாத சம்பளம். ஸோ மாத சம்பளம் சியோட மாத சம்பளம் எவ்வளோ? அஞ்சு பங்கா. ஏழு மாத சம்பளம் வந்து ரெண்டு பங்கா. சரி, இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் என்ன? மூணு பங்கு. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. இப்போ சியின் மாத சம்பளம் அதாவது அஞ்சு பங்கானது ஏயின் சம்பளத்தை காட்டிலும் ஆயிரத்தி இரநூறு. இப்போ எவ்வளோ அதிகம்? மூணு பங்கு அதிகம். அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி இரநூறு ரூபாய்ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பாயிண்ட் கிளியராக இருக்கும். சரியா? சியின் மாத சம்பளம் ஏஐ காட்டிலும் ஆயிரத்தி இரநூறு அதிகம். அப்போ எவ்வளவு? அஞ்சு பங்கு ரெண்டு பங்கு, அப்போ மூணு பங்கு அதிகம். அந்த மூணு பங்கு எவ்வளோன்னு சொல்லிட்டான் அவன்? ஆயிரத்தி இரநூறு ரூபாய்ன்னு சொல்லிட்டான். ஓகே, இப்போ பாருங்க, மறுபடியும் ஆண்டு சம்பளம் பார்க்கணும். இப்போ பியோட பங்கு என்னது? மூணு பங்கா. ஸோ இந்த மூணு பங்கு தான் எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு. அப்போ பியோட மாத வருமானம் ஆயிரத்தி இரநூறு. இப்போ ஆண்டு வருமானம்னா என்ன பண்ணுறோம்? இதோட பன்னெண்டால நம்ம பெருக்கிக்கிறோம். சப்போஸ் நம்ம மூணு இல்லாமல் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு பங்கு ஒரு பங்கு எவ்வளோன்னு பார்த்துட்டு பியோட பங்கு சப்போஸ் அதில் நாலாக இருந்துச்சுன்னா நாலாவது பெருக்குனா நமக்கு அந்த பங்கு கிடைக்கும். இப்போ மூணு பங்குன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஏ ஆல்ரெடி பியோட பங்கு மூணு பங்கு. ஸோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. பன்னெண்டால் பெருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு வருது. அப்போது பியின் மா ஆண்டு சம்பளம் எவ்வளவு? ரூபாய் பதினான்காயிரத்தி நானூறு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ கொஸ்டினை கரெக்டாக வாசிங்க, என்ன கொடுத்துருக்கான், எந்த ஆர்டரில் கேட்குறான், ப்ளஸ் எப்படி மா மாதமாக ஆண்டா. அதனால மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம், கரெக்டாக நோட் பண்ணணும். சரி பாருங்கள், எழுநூற்றி இருபது மாணவர்கள் பயிலும் பள்ளியில் ஆண்கள் மற்றும் பெண்களின் விகிதம். சரி, ஆண்கள் மற்றும் பெண்களின் விகிதம் ஏழு இஷ்டு அஞ்சு. இவ்விகிதத்தை ஒன்று இஷ்டு ஒன்று என மாற்றணும். சரிசமமாக ஆகணும். ஆண்களும் பெண்களும் சரிசமமாக மாறணும் அப்படின்னா எவ்வளவு பெண்களை கூடுதலாக சேர்க்க வேண்டும்? சரியா, எவ்வளவு பெண்களை கூடுதலாக சேர்க்க வேண்டும்? சரி, ரைட். மொத்த மாணவர்கள் கொடுத்துட்டாங்களா? ஸோ மொத்த பங்கு எவ்வளவு? ஆண்கள் பெண்கள் சேர்ந்தா மொத்த பங்கு. அப்போ எவ்வளவு மொத்த பங்கு? பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு பங்கு மாணவர்கள் தான் எவ்வளவு? எழுநூற்றி இருபது. சரிங்களா?
சரி, பன்னெண்டு பங்கு மாணவர்கள் எவ்வளவு? எழுநூற்றி இருபது. படிங்க, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, அஞ்சு பன்னெண்டு ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு அறுபது. அப்போ ஒரு பன்னெண்டு அறுபது மாணவர்கள். சரி, மா ஆண்கள் எவ்வளவு? ஏழு பங்கா. அப்போ ஏழு பங்குனா ஏழா நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபது. பெண்கள் அஞ்சு பங்கா ஐயா முப்பது. சரி, இப்போ இந்த வீதத்தை ஒன்று is to ஒன்று மாற்றணும் அப்படின்னா நானூற்றி இருபது பெண்களுமே நானூற்றி இருபதா மாறினாங்க அப்படின்னா ஒன்று is to ஒன்றுன்ற வீதம் வரும். அப்போ எவ்வளோ சேர்க்கணும் கூடுதலாக பெண்களை? நூற்றி இருபது பெண்களை சேர்த்துட்டோம் அப்படின்னா நானூற்றி இருபதா ஆகும். கரெக்டாக பாருங்க, நூற்றி இருபது பெண்கள். சரி, அவ்வளோதான். ஒரே ஸ்டெப்பு, ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு. நம்ம கரெக்டாக அந்த கொஸ்டினை உள்வாங்கிக்கணும், அவ்வளோதான். சரியா? ரைட், அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பள்ளியில் எண்ணூறு மாணவர்களும், சரியா, ஒரு பள்ளியில் எண்ணூறு மாணவர்களும் இருபத்தி ஐந்து ஆசிரியர்களும் உள்ளனர். ஓகேவா? சரி, ரைட். மாணவர்கள் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபதாக உயரும் பொழுது மாணவர் ஆசிரியர் விகிதம் மாறாமல் இருக்க இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும்? ஸோ இது என்னது? ஒரு விகித சமத்தில் இருக்கா? எண்ணூறு மாணவர்கள் இருக்காங்களா, இருபத்தஞ்சு ஆசிரியர் இருக்காங்க. இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது மாணவர்கள்னா எவ்வளோ? இது ஒரு விகித சமத்தில் தான் இருக்கும். அப்போ பாருங்கள், ஒரே ஸ்டெப் தான். எண்ணூறு is to இருபத்தி அஞ்சு ஆசிரியர் மாணவர் விகிதம். இவங்க ஒரு விகித சமத்தில் இருக்கணும். இப்போ மாணவர்கள் எண்ணிக்கை அதிகம் இருக்கும்போது ஆசிரியர்கள் எவ்வளவு இருக்கணும்? இது ஒரே ஸ்டெப் தான். பாருங்கள், பாருங்கள், நம்ம எப்போவுமே கடைசியையும் லாஸ்ட்டையும் பெருக்குவோம், ஃபஸ்ட்டே லாஸ்ட்டையும் பெருக்குமா? எண்ணூறு இன்ட்டு எக்ஸ் that is சொல்லிட்டு நடுவில் இருக்க ரெண்டே பெருங்க, இருபத்தி அஞ்சு இன்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது. சரி, அடிங்க, ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டோன்னா. சரி, இப்போ பாருங்கள், ஆறால் எட்டால் அடிக்கிறேன். ஓர் எட்டு எட்டு ப பைத்தெட்டு எண்பது, ஓர் எட்டு எட்டு ஏழு எண்பது, ஈரெட்டு பதினாறுன்னு ஆகுது. சரியா? மறுபடியும் அடிங்க, ஐ ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபது. ஸோ எக்ஸ் வந்து என்னது? இந்த பக்கம் எல்லாம் அடிச்சாச்சு, ஒரு ஆறு ஒரு அஞ்சு முப்பது. ஸோ அப்போ முப்பது ஆசிரியர்கள் இருக்கணும். முப்பது ஆன்சரானா ஆன்சர் கிடையாது. ஏன்னா இன்னும் எத்தனை ஆசிரியர்? ஏற்கனவே இருபத்தி ஐந்து ஆசிரியர்கள் இருக்காங்க. ஸோ தொள்ளாயிரத்தி அறுபதாக உயர்ந்தோம் அப்படின்னா முப்பது ஆசிரியர்கள் தேவை. அப்போ நமக்கு இன்னும் கூடுதல் எத்தனை ஆசிரியர்கள் தேவை? ஐந்து ஆசிரியர்கள் தான் தேவை. ஸோ அஞ்சு அப்படிங்கிறது தான் ஆன்சர். முப்பதை போடக்கூடாது. சரிங்களா? அப்போ நமக்கு இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் தேவை? அப்போ அந்த லைனை கரெக்டாக படிங்க. முப்பது வருது, ஆ ரைட்டு தான் முப்பது அப்படின்னு போட்டு போகக்கூடாது. ஒரு மார்க்கு வேஸ்ட் ஆகும். அதாவது ஒரு கொஸ்டின் ரெண்டு மார்க் வேஸ்ட் ஆயிரும். சரியா? அதை கரெக்டாக பாருங்கள். இன்னும் எத்தனை ஆசிரியர் தேவைன்னா தொள்ளாயிரத்தி அறுபது மாணவர்களும் முப்பது ஆசிரியர்கள் தேவை. ஆல்ரெடி எண்ணூற்றி இருபத்தஞ்சு ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா இன்னொரு அஞ்சு ஆசிரியர் எக்ஸ்ட்ரா சேர்த்தா போதும். அவ்வளோதான். ரைட், அடுத்த ஆறாவது கொஸ்டின் பாருங்க. மூன்று எண்களின் விகிதம் முறையே மூணு is to நாலு is to ஏழு, மேலும் அவற்றின் பெருக்கற் பலன். சரி, இந்த மாதிரி விகிதம் கொடுத்துட்டாங்கன்னா எண்கள் என்னென்னு எழுதுவோம்? மூணு எக்ஸ் நாலு எக்ஸ் ஏழு எக்ஸ்னு எழுதுவோம். ஓகேவா? மூன்று எண்களை வேர்க்கில் இருக்கக்கூடிய எண்களை எழுதியாச்சு. அவற்றின் பெருக்கற் பலன் அப்போ என்ன எழுது? மூணே பெருக்குவோமா? மூணு எக்ஸ் இன்ட்டு நாலு எக்ஸ் இன்ட்டு ஏழு எக்ஸ் that is equal எவ்வளோ கொடுத்துட்டாங்க? பதினெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. எனில் அந்த எண்கள் யாவை? எண்களை கேட்குறாங்க. சரியா? மூணு நாள் நம்ம டிவைட் பண்ணுறோம். முதல்ல ஆறு மூணு பதினெட்டு, ஒன்று இருக்காதான் ஜீரோ போடுறேன், பதினாலு ஆகுது, நாலு மூணு பன்னெண்டு, மீ ரெண்டு இருபத்தி நாலு, எம் மூணு இருபத்தி நாலு. அடிச்சாச்சா? சரி, மறுபடியும் நாலால் டிவைட் பண்ணுறேன். ஒரு நாலு நான்கு, மீ ரெண்டு இருபது, ஐ நான்கு இருபது, ஒரு நாலு நான்கு, இரு நான்கு எட்டு. ஓகேவா? மறுபடியும் ஏழால் டிவைட் பண்ணுங்க. ஈரேழு பதினாலு, மீதி ஒன்று பதினொன்று, ஓர் ஏழு ஏழு, மீதி நாலு நாற்பத்தி ரெண்டு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. ஸோ இரநூத்தி பதினாறு ஆகுது. பாருங்கள், ஒரு எக்ஸ், ரெண்டு எக்ஸ், மூணு எக்ஸ், மூணையும் பெருக்கினா என்ன ஆகும்? எக்ஸ் கியூப் ஆகும். மூணு எக்ஸ் அல்ல, கூட்டுனா தான் மூணு எக்ஸ் வரும். பெருக்கும் பொழுது எக்ஸ் கியூப் ஆகும். இதுலையும் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. மூணையும் எக்ஸை பெருக்கணும்னா எக்ஸ் கியூப் ஆகும், எக்ஸ் எல்லாம் கூட்டணும் அப்படின்னா தான் மூணு எக்ஸ் வரும். சரியா? அந்த ரெண்டு வித்தியாசமும் நமக்கு கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அப்போ எக்ஸ் கியூப் வந்து இரநூத்தி பதினாறுனா எக்ஸ் வந்து என்ன தெரியும்? குறைஞ்சபட்சம் ஒன்று கியூப்லேருந்து பத்து கியூப் வரைக்கும் உள்ள வேல்யூவை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இரநூத்தி பதினாறுன்றது ஆறு கியூப் தான் இரநூத்தி பதினாறு ஆகும். சப்போஸ் எனக்கு தெரியல சார் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இரநூத்தி பதினாறு நீங்கள் இந்த மாதிரி டாடா வகுத்தல் போட்டுடலாம். சரிங்களா? என்ன பண்ணுறேன் நான்? ரெண்டாலே டிவைட் பண்ணுங்க. ஓ ரெண்டு ரெண்டு ஜீரோ, எண்ணு ரெண்டு பதினாறு. மறுபடியும் பாருங்கள், ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு ரெண்டு, மறுபடியும் இரண்டு நான்கு எவ்வளவு? ஏழு ரெண்டு பதினாறு. சரி, இப்போ ரெண்டாவது அடிக்க முடியாது, மூணாவது அடிக்கிறேன். ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு, மூணு ஒம்பது. சரியா? அப்போ கியூப்ன்றதுனால மூணு எண்களுக்கு ஒரு எண்கள் வெளியில் எடுக்கிறேன். ஸோ மூணு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு வெளில வருது, மூணு மூணுக்கு ஒரு மூணு. அப்போ இது ரெண்டு பேருக்குன்னா என்னது? எனக்கு ஆறு கிடச்சிருச்சு, அவ்வளோதான். சரி, அப்போ எக்ஸ் ஆறுனா அந்த எண்கள் என்ன? மூணு எக்ஸ்னா மூவாறு பதினெட்டு, நாலாறு இருபத்தி நாலு, ஏழாறு நாற்பத்தி. அப்போ அந்த எண்கள் என்ன? பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது, நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறதான். சரி, இதுதான் ஸ்டெப்பு. நம்ம கரெக்டாக புரிஞ்சு அப்படின்னா போட்டுடலாம். சரி, அடுத்து பாருங்க, ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். சரி, அங்கு ஆண்கள் மற்றும் பெண்களின் விகிதம் ஆறு is to அஞ்சு. சரிங்களா? எனில் அதில் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை யாது? சரி, இது சிம்பிளான மெத்தட் தான், வேற ஒன்றுமே கிடையாது. சரியா? மொத்த அளவு ஆறு பங்கு ஆண்கள், அஞ்சு பங்கு பெண்கள். மொத்தம் எத்தனை பங்கு? பதினோரு பங்கு. அந்த பதினோரு பங்கு சரி, ஆண்கள் பெண்கள் சேர்த்து எவ்வளோ இருக்காங்க? ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் இருக்காங்க. ஆமாம் தானே? அப்போ பதினோரு பங்கு எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். ரைட். இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? ஆண்களின் எண்ணிக்கை தான் கேட்குறாங்க. ஸோ இப்போ ஆண்கள் எத்தனை பங்கு? ஸோ பதினோரு பங்கு இவ்வளோன்னா ஆறு பங்கு எவ்வளவு? சரியா? கிராஸ் பெருக்கல் பெருக்குங்க பெருக்கணும் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். ஆமாம், இன்னும் ஜீரோ சேர்க்கணும்ப்பா. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் இன்ட்டு ஆறு பை பதினொன்று. பதினொன்று நாள் டேட் பண்ணுறேன். பதினோரு பதினொன்று இரநூத்தி இருபத்தி ஒன்று. ஸோ பதினாறாயிரம் ஆயிடுது. ஆறால் பெருக்கணும் அப்படின்னா அறுபத்தி ஆறாயிரம். சரிங்களா? அறுபத்தி ஆறாயிரம். இல்லை இப்படி இந்த மாதிரி போடலைன்னா என்ன பண்ணுவோம்? டேரெக்டாகவே இங்கே அடிச்சிருங்க. பதினோரு பங்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம்னா ஒரு பங்கு என்ன அடிச்சிங்க அப்படின்னாலே நமக்கு என்னது? பதினோராயிரம் வரும். சரி, ஆறு பங்கு என்னது? அறுபத்தி ஆறு. ஆறால் பெருக்கணும் அறுபத்தி ஆறாயிரம் வரும். சரி, எங்கே இருக்குது பாருங்க. ஆப்ஷன் பி அறுபத்தி ஆறாயிரம் தான் ஆண்கள். ஸோ பெண்கள்னா எவ்வளோ இருந்துச்சு?
பதினோராயிரம் இன்ட்டு அஞ்சுனா ஐம்பத்தி அஞ்சாயிரம் வரும். அவ்வளோதான். ஸோ ஸ்டெப்லாம் ஈஸி. நம்ம கான்செப்ட் புரிஞ்சாலும் மட்டும் போட முடியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லைங்க. கான்செப்ட் தெரிஞ்சுன்னா என்ன டேட்டா கொடுத்துருக்கான், என்ன டேட்டா கேட்டிருக்கான், அவ்வளோதான். சரிங்களா? அது மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து பாருங்கள், மூன்று எண்களின் பெருக்குத்தொகை எழுநூற்றி ஐம்பது. மூன்று எண்களின் பெருக்குத்தொகை எழுநூற்றி ஐம்பது. அவைகளின் விகிதம் ஒன்று is to ரெண்டு is to மூன்று எனில் அவைகளின் வர்க்கங்களின் கூடுதல் கேட்குறாங்க. சரி, அப்போ முதல்ல எண்களை கண்டுபிடிக்கணும். அந்த எண்களோட வர்க்கங்களை கண்டுபிடிச்சு அதோட கூடுதலை கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். சரி, அப்போ மூன்று எண்களின் பெருக்குத்தொகை. சரி, இப்போ எண்கள்னா இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸு ரெண்டு எக்ஸு மூணு எக்ஸு தானே. இப்போ எல்லாத்தையும் பெருக்குங்க. எக்ஸ் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் இன்ட்டு மூணு எக்ஸ் that is equal எவ்வளோ கொடுத்தாங்க? எழுநூற்றி ஐம்பது. மூன்று எண்களின் பெருக்குத்தொகை எழுநூற்றி ஐம்பது கொடுத்தாங்க. இது ஒரே ஸ்டெப் தான். சரியா? அப்போ ரெண்டாவது அடிக்கிற பாருங்க. ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று பதினஞ்சு, ஏழு ரெண்டு பதினாலு, ஜீரோ ஐ ஆயிரம் ரெண்டு பத்து. சரி, மறுபடியும் மூணு அடிக்கலாமா? ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, ரெண்டு இருபத்தி அஞ்சு, சாரி ஆறு மீதி பதினஞ்சு, ஐ மூணு பதினஞ்சு. ஸோ எக்ஸ் எல்லாம் பெருக்கிறேன். X cube that is equal to நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னா எக்ஸ் என்னவா இருக்கும்? அஞ்சு கியூப் தான் நமக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு. சரி, இப்போ எண்களை கண்டுபிடிங்க. ஒரு எக்ஸ் வந்து என்னது? அஞ்சா? ரைட். ரெண்டு எக்ஸ்னா பத்து, மூணு எக்ஸ் வந்து மூவஞ்சு பதினஞ்சு. சரி, இப்போ எண்களை கண்டுபிடிச்சாச்சு. வர்க்கங்களின் கூடுதல் பார்க்குறோம். சரி, அப்போ என்ன? அஞ்சு வர்க்கம் என்னது? அஞ்சு ஸ்கொயரு, அஞ்சு ஸ்கொயரு ப்ளஸ் பத்து ஸ்கொயரு ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர். இதானே வர்க்கங்கள் கூடுதல். அப்போ அஞ்சு ஸ்கொயர் என்ன? இருபத்தி அஞ்சு ப்ளஸ் பத்து ஸ்கொயர் என்னது? நூறு ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர் இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஸ்கொயர் வேல்யூமே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? இரநூத்தி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சும் முந்நூற்றி ஐம்பது. அப்போ வர்க்கங்களின் கூடுதல் எவ்வளவு? முந்நூற்றி ஐம்பது. ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏன்னு தான் கரெக்டான ஆன்சர். ஸோ கொடுத்துருக்க டேட்டாவை நம்ம கரெக்டாக உள்வாங்கினா தான் நமக்கு என்னன்றது தெரியும். என்ன டேட்டா கொடுத்துருக்கோம், என்ன டேட்டா கேட்டிருக்கோம், அவ்வளோதான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிளுங்க. கான்செப்டை உள்வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். ரைட், அடுத்து பாருங்க. ஏயின் முப்பது சதவீதம் that is equal to பியின் point two five that is equal to சியின் ஒன்று பை ஐந்து பங்கு எனில் ஏபிசி என்ற விகிதத்தை காண்க. சரி, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. முப்பது பர்சன்ட் பர்சன்டேஜில் கொடுத்துருக்கான், இது தசமத்தில் கொடுத்துருக்கான், இது பின்னத்தில் கொடுத்துருக்கான். சரியா? எல்லாமே நம்ம என்ன பண்ணோம்? ஒன்று பர்சன்டேஜ்லேயே மாற்றணும், இல்லை பின்னத்தில் மாற்றணும், அல்லது என்னது தசமத்தில் மாற்றணும். பாருங்கள், இப்போ என்ன நான் பர்சன்டேஜில் மாற்றுறேன் அப்படின்னா பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்றது பர்சன்டேஜ் எப்படி மாற்றுவீங்க? நூறால் பெருக்கணும், நமக்கு பர்சன்டேஜாக மாறும். பாயிண்ட் டூ ஃபைவ் இன்ட்டு நூறால் பெருக்கணும் அப்படின்னா என்ன ஆகும்? பர்சன்டேஜாக மாறணும். அப்போ இருபத்தி அஞ்சு சதவீதம். அப்போ பாயிண்ட் டூ ஃபைவ் என்ன பண்ணுறேன்? இருபத்தி அஞ்சு சதவீதம்னு மாற்றிட்டேன். சரி, அது ஒன்று பை அஞ்சையும் நம்ம என்ன பண்ணோம்? பின்னத்தை பர்சன்டேஜை மாற்றணும் அப்படின்னா நூறால் பெருங்க, அவ்வளோதான். சிம்பிளாக முடிஞ்சிடும். நூறால் பெருக்கிறேன் அப்படின்னா ஓரஞ்சு இருபத்தஞ்சு நூறு, அப்போ இருபது பர்சன்ட். ஸோ இது என்னது?
இருபது பர்சன்ட். அப்போ எல்லாமே நான் ஒரே யூனிட்டாக மாற்றிட்டேன். சரியா? முப்பது பர்சன்ட், இருபத்தஞ்சி பர்சன்ட், இருபது பர்சன்ட். ஸோ ஒன்று ஃபுல்லாகவே எல்லாமே பர்சன்டேஜாக மாற்றணும் அல்லது தசமமாக மாற்றணும், இல்லை பின்னமாக மாற்றணும். இப்போ நான் ஒன்று எல்லாமே பர்சன்டேஜாக மாற்றிட்டேன். அப்போ என்னது? A in thirty percent that is equal to B in. Okay, இப்போ நான் ஏ கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்க. நம்ம போட்டு இதெல்லாம் தேவையில்லை. ஏ கண்டுபிடிக்கணும்னா ஏயை மறைச்சிருக்கிறேன், இந்த ரெண்டையும் பெருக்கிறோம். பிக்கு சிக்கு உள்ளதை அந்த நம்பர்ஸை மட்டும் பெருக்கினா போதும். அப்போ ஏ பி சி எழுதுறேன். அப்போ என்னது? இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபது. சரி, இப்போ பி கேட்குறேன், இதை மறைச்சிக்கிட்டேன். அப்போ அங்கே இருபது, இங்கே முப்பது இருக்கா? அப்போ பி வந்து என்னது? இருபது இன்ட்டு முப்பது. ஸோ சினா இதை மறைச்சிக்கிட்டேன், மற்ற ரெண்டையும் பெருக்கிறேன், முப்பது இன்ட்டு இருபத்தி அஞ்சு. சரியா? இப்போ எல்லாத்துலேயும் பாருங்கள், ஒவ்வொரு ஜீரோ அடிச்சிட்டேன். மீதி ரிமைனிங்கை பெருங்க. இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது, முப்பது ரெண்டு அறுபது, மூணு இருபத்தஞ்சு எழுபத்தி அஞ்சு. இப்போ நான் இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாமா? அஞ்சாயிரம் டிவைட் பண்ணுங்க. ஓரஞ்சு அஞ்சு, அதான் பதித்தஞ்சு ஐம்பது, பன்னெண்டு அஞ்சு அறுபது, இது என்னது பாஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சுன்னு வரும். சரியா? இந்த ரேஷியோ இருக்கான்னு பாருங்க, பத்து பன்னெண்டு பதினஞ்சு. ஸோ சிம்பிளாக முடிஞ்சுதா? அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரே வி யூனிட்டில் மாற்றிட்டு ஏ கண்டுபிடிக்க நான் இதை அப்படியே டோட்டலாகவே மறைச்சிக்கிட்டு இந்த பி சிலாம் இல்லை, அந்த நம்பர்ஸை மட்டும் பெருக்கிறேன். இருபத்தஞ்சையும் இருபதையும் பெருக்கி வச்சுருக்கேன். சரி, இப்போ பிஏ கேட்கும்போது என்ன பண்ணுறேன்? இதை மறைச்சிக்கிட்டேன், இந்த இருபதையும் முப்பதையும் பெருக்கிறேன். சினா இருபத்தஞ்சி முப்பதையும் பெருக்கிறேன், அவ்வளோதான். சரியா? எல்லாத்தையும் பெருக்கு கரெக்டாக சிம்பிளிஃபை பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்க, அடுத்து பாருங்க. ஏ என்பவர் ஏழு மணி நேரத்தில் ரூபாய் எண்பதும், அப்போ ஏழு மணி நேரத்தில் எண்பது ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அதே மாதிரி பி என்பவர் பன்னிரெண்டு மணி நேரத்தில் ரூபாய் தொண்ணூறும் சம்பாதித்தால் அவர்கள் சம்பாதித்த தொகைகளின் விகிதம் என்ன? சரியா? என்ன சார் இங்கே ஏழு மணி நேரம் கொடுத்துருக்காங்க, இங்கே எத்தனை பன்னெண்டு மணி நேரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒரு மணி நேரத்துக்காக கன்வெர்ட் பண்ணிக்கணும். சரியா? அப்போ ஒரு மணி ஏழு மணி நேரத்தில் எண்பது ரூபானா ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ சம்பாதிக்கிறார்? ஏ பின்னு வச்சுக்கிறேன். ஒரு மணி நேரத்துலனா எண்பது பை ஏழு, ஆமாம் தானே? சரி, இவங்க பின்னா எவ்வளோ? தொண்ணூறு சம்பாதிக்கிறார். எவ்வளவு? பன்னிரெண்டு மணி நேரத்தில் சம்பாதிக்கிறார். சார், இப்போ இது ரெண்டுக்குள்ள விகிதம் பார்க்கணும். இப்போ எப்படி பார்க்கலாம்? ரெண்டுக்குள்ள விகிதம் பார்க்கலாம். எண்பது பை ஏழு, இது தொண்ணூறு பை பன்னெண்டு கீழே போடுறப்ப நம்ம என்ன தலையில பிரிக்கலாமா? பன்னிரெண்டு பை தொண்ணூறு. சரியா? ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். மூணு ஒன்பது நாலு மூணு பன்னெண்டு. வேறு ஏதாவது இருக்கா பாருங்கள், அடிக்க முடியுமான்னு பாருங்கள். எதுவும் அடிக்க முடியாது. ஸோ என்ன நாலுட்ட முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை ஏழு மூணு இருபத்தி ஒன்று. ஸோ முப்பத்தி ரெண்டு ஏழு பை இருபத்தி ஒன்று அப்படின்னு அந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? முப்பத்தி இரண்டு is to இருபத்தி ஒன்று. இது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ரைட், ஆப்ஷன் சியில் இருக்கா? அவ்வளோதாங்க. ஸோ ரேஷியோவில் இன்றைக்கி நம்ம பகுதி ஒன்றுன்னு பார்த்துருக்கோம். இன்னும் ரெண்டு பார்ட்டு பார்க்கலாம். சரியா? பகுதி ஒன்றில் நம்ம பத்து கொஸ்டின் பார்த்துட்டோம். பத்து கொஸ்டினுமே ஒவ்வொரு டைப்பில் தான் இருந்துச்சு. சரியா? எல்லாமே ஒவ்வொரு டைப் தான்.
நல்ல வீடியோவை நம்ம திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். எப்படின்றது நமக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ் பற்றின கமெண்ட்ஸ் போடுங்க, சரிங்களா? Okay, thank you.